Uh, Good morning students. Am I audible? Chat பாக்ஸில் போடுங்க. கேட்குதா? Am I audible? நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கிளியராக இருக்கா வாய்ஸு? ஜாயின் ஆகிட்டோம் ஸ்டூடெண்ட்ஸு. ஜாயின் பண்ணுங்க சீக்கிரமாக, ஸ்டார்ட் பண்ணிடலாம். Am I audible?
பண்ணிடலாமா? சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. ஓகே. ஸோ நம்ம வந்து UNION BUDGET பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதில் வந்து என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது, என்னெல்லாம் இம்ப்ளிகேஷன்ஸு, இதை வந்து நம்ம கொஞ்சம் விரிவாக நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? So budget module one overview, சரிங்களா? இதில் வந்து என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் அட் the glance, சரிங்களா? எந்த அளவுக்கு வருமானம், செலவினங்கள், பற்றாக்குறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? So revenue receipts, capital receipts, சரிங்களா? ஸோ ரெவன்யூ ரிசிப்ட்ஸ் அப்புறம் வருமானம், உங்களுக்கு கேபிட்டல்னா வந்து உங்களுக்கு சொத்து உருவாக்கம். ஸோ இதுலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? ஸோ இது ரெண்டும் ஆட் பண்ணால் டோட்டல் வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது நாற்பத்தெட்டாயிரம் கோடி, சரிங்களா? ரெவன்யூ வந்து வருமானம் மற்ற இதுலேருந்து முப்பத்தா முப்பத்தோராயிரம் கோடி வருது. கேபிட்டல் அந்த பெரிய பெரிய இதெல்லாம் கட்டியிருப்பாங்கல்ல கம்பெனிஸ் எல்லாமே கவர்மெண்ட்டோடது, அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் இது. இது வந்து என்ன செய்வாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணி டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நம்ம செலவினங்கள் வந்து நாற்பத்தெட்டாயிரம். இது வந்து எது மூலியமாக நமக்கு வரது கூடிய நமக்கு செலவு பண்ணக்கூடியது. அதுக்கு பற்றாக்குறைகள், இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிளாஸஸ் தேவைப்படும். பட் வந்து நம்ம ஓவர் வியூ சொல்கிறோம், இதெல்லாம் டெபிசிட் உண்டான தொகைகள். ஸோ ஃபிசிக்கல் ரெவன்யூ டெபிசிட் வந்து one point eight, effect revenue deficit வந்து zero point six, primary deficit வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜிடிபி, சரிங்களா? Percentage of GDP. So இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இது பட்ஜெட் இன்ட்ரிகேஸ் வந்து நம்ம வந்து எக்கனாமிக் கிளாஸஸில் பார்த்துட்டு இது கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, டைரக்ட் டேக்ஸ்லேருந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. சரிங்களா? ஸோ இன்டைரக்ட் டேக்ஸ்லேருந்து எவ்வளோ? ஸோ இதெல்லாம் gross revenue taxes, gross tax revenue மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ வருது, அதுலேருந்து ஸ்டேட் ஷேருக்கு எவ்வளோ பிரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அவர் சென்டருக்கு வந்து எவ்வளோ போகுது, பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தஞ்சாயிரம் கோடி போகுது. ஸோ டே யூனியன் டெரிட்டரிஸ் டேக்ஸ் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டிலேருந்து எவ்வளோ வருது, கஸ்டம் டியூட்டிலேருந்து எவ்வளோ வருது. ஸோ இதெல்லாம் தான் ஆட் பண்ணுவோம். டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸை வந்து ஆட் பண்ணுவோம், corporate tax, tax on income. அப்புறம் பாருங்க, ஸோ இதெல்லாம் வந்து அதோட டேட்டா மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா பொதுவாக நம்ம வந்து UNION BUDGET போது உள்ள என்ன விஷயம் இருக்கோ நமக்கு வந்து ஓவராலாக பார்க்க மாட்டோம். ஆனால் இதெல்லாம் முக்கியம். அப்போ தான் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு உங்களுக்கு பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு விஷயம் இருக்கும். உங்களுக்கு நிறைய இதுக்காக நம்ம வந்து பார்ப்போம். அதே மாதிரி நம்ம இந்தியாவோட பட்ஜெட்டும் நம்ம என்ன செய்யணும், எவ்வளோ வரவு செலவு இதெல்லாம் பார்த்தா மட்டும் தான் நம்மளோட பொறுப்பான ஒரு இந்திய குடிமகனா ஆஸ்பிரண்டாக நம்மளால மாற முடியும். சரிங்களா? அது பாருங்க, interest receipts, demand and profit, external grants. So இதெல்லாமே வந்து என்ன செய்யப்படுது இதில் இருக்குது. சரிங்களா? So non tax revenue central கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்குது. சென்ட்ரல் நெட் டேக்ஸ் ரெவன்யூ அவங்களுக்கு எவ்வளோ வருது? நான் டேக்ஸ் ரெவன்யூனா டேக்ஸ் போடாமல் வரக்கூடிய ரெவன்யூ. சரி, டோட்டல் ரெவன்யூ ரெசிப்ட் முப்பத்தாறாயிரம் கோடி. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கேபிட்டல் ரெசிப்ட்ஸு கேபிட்டல்னால உருவாக்கக்கூடியது. சரிங்களா? Recovery of loans and நான் டெப்ட்னா கடன் இல்லாமல், சரிங்களா, வரக்கூடியது. கடன் மூலியமா வட்டிகள் வரும், கடன் இல்லாமல் வரக்கூடியதான் வந்து recovery of loans and advances. Other receipts ஐம்பதாயிரம் கோடி. டெப்ட் ரிசிப்ட் கடன் மூலியமா வரக்கூடியது அவங்களுக்கு டோட்டல் ரெசிப்ட்ஸு. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ருப்பியோட கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு பைசே ஒரு ரூபா செலவு பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கார்பரேஷன் டேக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பைசே, உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பைசே, கஸ்டம்ஸ் வந்து ஃபோர் ஃபோர் பைசே, எக்ஸைஸ் டியூட்டி வந்து செவன் பைசே போகுது. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு இது காட்டும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகேவா? பாருங்க, நாலு இருபத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இது பார்த்தோமா, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு இந்த சைடு வருது பாருங்க. இன்கம் டேக்ஸ் வந்து பத்தொம்போது பைசா வந்து உங்களுக்கு இதாகுது, அதிகமாக இருக்குது பத்தொம்போது. ஸோ இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டெ டெபிசிட் ட்ரெண்ட், பற்றாக்குறை வந்து ட்ரெண்டை வந்து காமிச்சிருக்காங்க. ஜிடிபி லெவலுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஃபிசிக்கல் டெபிசிட்டு, ரெவன்யூ டெபிசிட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம். ஃபினான்சிங், இந்த ப பற்றாக்குறை அடைக்கிறதுக்காக எங்கே இதெல்லாம் நம்ம வந்து க கடன் வாங்குவோம். செக்யூரிட்டிஸ் வச்சு நம்ம கடன் வாங்குவாங்க government. Short term T bills வச்சு கடன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் டேக்ஸ் ரெசிப்ட், டேக்ஸ்லேருந்து வரக்கூடிய வருமானம். சரிங்களா? டைரக்ட் டேக்ஸ் வந்து மஞ்சள் கலரு, பச்சை கலர் வந்து இன்டைரக்ட் டேக்ஸு. சரிங்களா? ஸோ இது மூலியமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு என்னது தெரிஞ்சிடும்.
ஸோ டைரக்ட் டேக்ஸ்ங்கிறது மஞ்சள் கலர் இருக்கா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து டைரக்ட் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இன்டைரக்ட் டேக்ஸோட டைரக்ட் டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இது ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு அறிக்கையை நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்பெண்ட் செலவினங்கள் பற்றியும் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பட்ஜெட்லேருந்து நிறைய விஷயங்கள் எடுத்ததை வச்சு தான் நம்ம வந்து ப்ரப்போஸ் பண்ணுறோம், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பாருங்கள் இந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டேட்ஸ்க்கும் யூ யூடிக்கும் எவ்வளோ தராங்க, அது ஒரு விஷயங்கள். ஸோ ஃபினான்ஸ் கமிஷன் கிராண்ட்ஸு, அதை டெவல்யூஷன்னா வந்து மேலேருந்து நம்மளுக்கு வந்து காசு தரதா டெவல்யூஷன் சொல்லுவாங்க ஸ்டேட்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு புரியுற நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல். ஸோ பாருங்கள் பட்ஜெட் ப்ரொஃபைல், சரிங்களா? டேக்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ வருது, உங்களுக்கு ஒவ்வொன்றுலேருந்து கொடுத்துருக்காங்க. கிராஸ் டேக்ஸ் ரெவன்யூ, மொத்தமாக டேக்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, ரெவன்யூ கிடைக்குதா thirty eight point four zero லேக்ஸ்ன்னு அப்படின்னு வச்சோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னது மிச்சதெல்லாம் பாருங்கள், எவ் இங்கேருந்து ஒவ்வொரு விஷயம் வருதுன்னு பாருங்கள் உங்களுக்கு, சரிங்களா? இங்கேருந்து நம்ம ஸ்டேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் பன்னெண்டு twelve point four seven. ஃபண்டுக்கு national national disaster relief ஃபண்டுக்கு zero point zero nine. Corporation டேக்ஸும் நம்மளுக்கு வருது டென் பாயிண்ட் டூ ஜீரோ. இங்கே என்னது உங்களுக்கு டேக்ஸ் ஆன் இன்கம் வச்சு நம்மளுக்கு வருது. சரிங்களா? யூனியன் எக்ஸைஸ் டியூட்டி நம்மளுக்கு வருது, சரிங்களா? ஜிஎஸ்டி வந்து வருது உங்களுக்கு, கஸ்டம் டியூட்டிஸ் வருது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒவ்வொரு விஷயமா இருக்கும் உங்களுக்கு. நோட் கிளியரா? ஆடிபிள் சரியா இல்லையா? வாய்ஸ் கிளியர் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா? இல்லை ஜூம் கிளாஸ்லேயே எடுத்துடலாமா? இதெல்லாம் சாட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. ஸ்க்ரீன் is not கிளியரா? ஓகே.
ஓகே, ஸோ ஒரே நிமிஷம், நம்ம ஜூமில் நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். நிமிஷம் ஜூமில் வந்து லைவ் போட்டு பார்க்குறேன் எப்படின்னு. இங்கே எனக்கு கிளியராக காட்டுது, பட் உங்களுக்கு சரியாக கிளியராக காட்டுது.